வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. ஜூலை 21 தமிழ்நாடு டெல்லி parliament ல சம்பவம் செய்வதற்கு அந்நியமா இருக்கு. என்னன்னு கேட்குறீங்களா? குளிர்கால கூட்டத்தொடர் தொடங்குது. அங்கே ரொம்ப முக்கியமான சில விஷயங்களை எழுப்பணும்னு தமிழ்நாட்டில் இருந்து கட்டளை போயிருக்கு. தமிழ்நாட்டில் உள்ள திமுக எம்பிக்கள் கூட்டத்தில் அவங்க பல்வேறு விஷயங்களை, அதாவது இந்த பாஜக அரசு வந்த 11 ஆண்டுகளில் என்னென்ன பாதிப்புகள், துரோகங்களை இந்த தமிழ் மண் சந்தித்திருக்கிறது, தமிழர்கள் சந்தித்திருக்கிறாங்க. நிதியா இருக்கட்டும், கல்விக்கு ஒதுக்குதலா இருக்கட்டும், பேரிடர் கால நிவாரணமாக இருக்கட்டும், ஜிஎஸ்டியா இருக்கட்டும், வரி பகிர்வா இருக்கட்டும், ஒன்றிய அரசும் மாநில அரசும் சேர்ந்து செய்கின்ற திட்டங்களில் நிதி பங்களிப்பில் மோசடியாக இருக்கட்டும், இந்த 11 ஆண்டுகளை இதையெல்லாம் பட்டியலிட்டு parliament ல இது நீங்க கேட்டே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வச்சிருக்கிறாங்க. இது ஏதோ தமிழ்நாட்டிற்காக தமிழ்நாட்டை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மட்டுமல்ல, அவங்க கேட்குறாங்கன்னு மட்டும் எடுத்துக்காதீங்க. இதை வந்து நம்ம எப்படி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும்னா ஒட்டுமொத்த இந்தியாவிற்கான குரல். ஏன்னா தமிழ்நாடு மட்டும் பாதிக்கப்படலை, இந்தியா முழுவதும் ஏழை எளிய மக்கள் பாதிக்கப்படுறாங்க. குறிப்பா இந்தி பேசாத மாநிலங்கள் பாதிக்கப்படுறாங்க, பாஜக ஆளாத மாநிலங்கள் பாதிக்கப்படுறாங்க, தென்னிந்திய மாநிலங்கள் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. அதிலும் தமிழ்நாடு திட்டமிட்டு குறிவைத்து தாக்கப்படுது. என்ன ஜீவா, நீ கடைசியில் ஏதோ bjpக்கு எதிர்ப்புன்னு தொடங்கி கடைசியில் தமிழ்நாடு மட்டும் தான் பாதிக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்களே, இது என்ன நம்ம தமிழர்கள் மட்டும் பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிற மாதிரி கொண்டு போறீங்களான்னா கிடையாது. நான் சொல்வது 100க்கு 100 விழுக்காடு உண்மை. நான் ஒரு சொல்றேன், இந்தியா முழுவதும் உழைக்கும் மக்களை சுரண்டும் வகையில் அவங்க பொருளாதார கொள்கை இருக்கிறது, மொழி கொள்கை இருக்கிறது, நிதி கொள்கை இருக்கிறது அப்படிங்கிறது உண்மைதான். ஆனா இந்த தமிழ்நாடு தமிழர்களை மட்டும் அப்படியே எரியணுங்கிற விஷயங்கள் இருக்கு. அதுக்கு நான் ரெண்டே ரெண்டு உதாரணங்கள் தரேன். 200 உதாரணங்கள் என்னால் தர முடியும், ஆனால் ரெண்டே ரெண்டு மட்டும் நான் தரேன். மும்மொழி கொள்கைன்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. இந்த புதிய கல்விக் கொள்கையில இதை சேர்க்கணும், இது ஒரு மூணாவதா ஒரு மொழி படிப்பது நல்லதுன்னு சொன்னாங்க. இவங்க சொன்ன அடுத்த செகண்ட் தமிழ்நாடு அதை தூக்கி அடிச்சிச்சு. என்ன சொல்லுச்சு? மூணாவது மொழியெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. அறிஞர் அண்ணா கொண்டு வந்த இருமொழி கொள்கையில எங்க தாய்மொழியாம் தமிழும் ஆங்கில மொழியும் நாங்கள் நல்லா படித்து கிட்டத்தட்ட ஸ்காண்டினேவியன் நாடுகள், நார்வே, இங்கிலாந்து, ஐரோப்பியா போன்ற நாடுகளுக்கு போட்டி போடுகிற அளவுக்கு இணையான திறனுள்ள மனிதர்களை, ஆளுமைகளை இங்க தமிழ் மண் உருவாக்கியிருக்கு. அதுக்கு காரணம் அறிஞர் அண்ணா உருவாக்கிய இருமொழி கொள்கை, அன்றே பெரியார் எதிர்த்த இந்தி எதிர்ப்பு, வடவர் எதிர்ப்பு, இப்படி பல்வேறு விஷயங்களை எங்க தமிழர் அரசியலை, தமிழர் பொருளாதாரத்தை நாங்கள் பாதுகாத்து கொண்டோம் என்றால் நாங்கள் ஆங்கிலம் படித்தோம், தமிழை பாதுகாத்தோம், இந்தியை விரட்டினோம். இது எல்லாமே ஒன்றுக்கொன்று தொடர்புடையது. இந்த அடிப்படை புரிதல் இல்லாதனாலதான் மகாராஷ்டிரா, குஜராத், வங்காளம் போன்ற பல்வேறு மாநிலங்கள் தமிழ்நாடு அளவுக்கு அவர்களால் வளர்ச்சி பெற முடியவில்லை.
இது வந்து யதார்த்தம். இது சந்திரபாபு நாயுடு சொன்னாருங்க. பாஜக கூட்டணியில் இருக்க சந்திரபாபு நாயுடு சொன்னார். தமிழ்நாட்டுக்கார அளவுக்கு இங்கிலீஷ் நாலேஜ் எவனும் இல்லை. வெளிநாட்டுக்கெல்லாம் போனால் எங்கே போனாலும் தமிழர்கள் தான் நல்ல இடத்துல இருக்கிறாங்க, நல்ல நாலேஜாக இருக்கிறாங்க. அது காரணம் அவங்க பயன்படுத்தி இருமொழி கொள்கைன்னு சொன்னவர் சந்திரபாபு நாயுடு. எப்பயோ இல்லை, இப்போ இந்த காலகட்டத்தில். ஆனால் அப்படி சொல்லிட்டு பாஜகவை தான் ஆதரிச்சார், அது வேற விஷயம். அவர்கள் அறியாம உண்மை வந்துடுது. என்னதாலும் சந்திரபாபு நாயுடு ஒரு சவுத் இந்தியாவை சேர்ந்தவர் இல்லையா? அவருக்கு இன்னைக்கு ஒரு சந்தர்ப்ப வசத்தால் அவங்க மாட்டிக்கிட்டு இருந்தாலும் யதார்த்தம் தெரியும் இல்லையா? ஸோ இதை தமிழ்நாடு இந்த மும்மொழி கொள்கை என்று சொன்ன போதே தூக்கி அடிச்சு சொன்னான். மூணாவது மொழியும் நீ ஹிந்திக்கு தான் அடி போடுறேன்னு எங்களுக்கு தெரியும். மூணாவது மொழியை அவனை படிக்கணும்னு நினைச்சா பிரெஞ்சையோ ஜெர்மனியோ பார்சியோ ஏதோ ஒன்றை நாங்கள் படிச்சு போயிருப்பா, ஒரு பிரச்சனை இல்லை, நீ கிளம்புன்னு சொன்னோம். ஐயோ தமிழ்நாடு பிரிவினவாதம் பேசுகிறது, தமிழர்கள் என்றாலே பிரிவினம். இந்த ஸ்டாலின் எப்பவுமே பிரிவினவாதம் பேசுறாங்க. மைய நீரோட்டத்துல திராவிட கட்சியில் கலக்க மாட்டாங்க. இது பெரியார் அண்ணா காலத்திலிருந்தே நடக்குது. ஸ்டாலின் அவர்களுடைய தொடர்ச்சி தான். பிரிவினைவாதி செப்பரேட் பேசுறாங்க, தேசபக்தி இல்லையா இப்படின்னு சம்மந்தம் இல்லாம தமிழர்கள் மீது, தமிழ்நாட்டின் மீது, தமிழ்நாடு முதலமைச்சர் மீது அவர்கள் அவதூறை கக்கினார். சரி, நாங்க இந்தி படிக்க மாட்டேங்கிறோம்ல, இந்தியை எதிர்க்கிறோம்ல, நாங்க பிரிவினவாதி. மகாராஷ்டிரால யாரு முதலமைச்சர்? அவர் பேர் என்ன? தேவேந்திரநாத் பட்னாவிஸ். அவர் என்ன கட்சி? பாரதிய ஜனதா கட்சி. இங்க மும்மொழியை எதிர்த்தா பிரிவினவாதி. தேவேந்திர பட்னாவிஸ் மூணாவது மொழியா இந்தி இருக்கக்கூடாது, மூணாவது மொழியே தேவையில்லை, மராத்தி இங்கிலீஷ் போதும்னு தமிழ்நாடு எடுத்த முடிவை அப்படியே எடுத்திருக்காரு. அங்க உள்ள தாக்கரே பிரதர்ஸ், ராஜ் தாக்கரே, உத்தவ் தாக்கரே ரெண்டு பேரும் தமிழ்நாடை ரோல் மாடலா கொண்டு போராட்டம் நடத்தினாங்களே, தமிழ்நாடு தான் ரோல் மாடல்னு சொல்லியே போராட்டம் நடத்தினாங்களே, நடத்தி ஜெயிச்சு காமிச்சு இந்தியை விரட்டிட்டாங்களே. தமிழ்நாட்டில இருந்து இந்தி விரட்டினது பெரிய விஷயம் இல்லை. மராத்தி மண்ணில், பாஜக ஆளும் மண்ணில், பாஜக கூட்டணி ஆட்சி நடக்கின்ற மண்ணில் இந்தியை தூக்கி அடிச்சுட்டு இந்தியில பேசினா அடி, திருப்பி அடி, செவுள்ள அடி அப்படின்னு சொன்னாங்களே. ஏங்க மகாராஷ்டிரா அரசையும் தேவேந்திர பட்னாவிஸையும் பிரிவினவாதின்னு சொல்லல? ஸ்டாலின் பிரிவினவாதினா தேவேந்திர பட்னாவிஸ் பிரிவினவாதியில இன்னைக்கு அங்க திரும்ப பெற்றுக்கொண்டார்கள் அல்லவா, இந்தியை சேர்க்க மாட்டோம், மூணு மொழி படிக்க மாட்டோம் நாங்களே. சரி, அவங்களுக்கு இந்த PM கேரு, அப்புறம் என்னது இந்த சர்வ சிஷ்யா அபியன் ஃபண்டு, PM Sri, ஏதேதோ ஃபண்டு பேரெல்லாம் சொன்னீங்களே, அந்த ஃபண்டெல்லாம் அங்கே நிறுத்திட்டீங்களா? ஏன்னா இது தேச துரோகம் இல்லையா? ஸ்கூல்ல ஹிந்தி படிக்கலைன்னா மிகப்பெரிய தேச துரோகம். அதனால நீங்க ஃபண்டெல்லாம் நிப்பாட்டுவீங்க. தமிழ்நாட்டு குழந்தைங்க படிச்சா என்ன, மண்ணோட மண்ணா போனா என்ன அப்படிங்கிற திமிர்லையும் ஆணவத்திலையும் ஃபண்டெல்லாம் நிப்பாட்டுனீங்களே, எங்களுக்கு வர வேண்டிய நிதியெல்லாம் நிப்பாட்டுனீங்களே. மகாராஷ்டிராவுக்கு நிறுத்துனீங்களா சார்? சார் சீரியஸா கேட்கறேன், மகாராஷ்டிராவுக்கு நிறுத்துனீங்களா இல்லையா? நிறுத்தலை. இப்ப நான் தொடக்கத்துல சொன்னதை நினைச்சு பாருங்க. இவர்களுக்கு இந்தி பேசாத மாநிலங்களை பழிவாங்கும் விதமாகத்தான் செயல்படுவார்கள். ஆனால் தமிழ்நாடு என்றால் கூடுதலாக இந்த மண்ணையே அழிக்கணும், இந்த மாநிலத்தையே பழி வாங்கணுங்கிற எண்ணம் இருக்கு. ஏன்னா இந்த மண் தான் பார்ப்பன எதிர்ப்பு பேசுது, இந்த மண் தான் ஆரிய எதிர்ப்பு பேசுது, இந்த மண் தான் வடவர எதிர்ப்பு பேசுது, இந்த மண் தான் வடவர ஆதிக்கம் குறித்து பேசுது. எல்லா முற்போக்கு விழுமியங்களையும் ஆதிக்க கூறுகளையும் சாரி எல்லா முற்போக்கு கூறுகளையும் உடைய மண் தமிழ்நாடு. விதை போட்டது பெரியார். அதை தொடர்ச்சியா இன்றைய திராவிட இயக்கம் அப்படியே அதை ஃபாலோ பண்ணி கொண்டு வந்துகிட்டு இருக்கு. அதனால அந்த வெறுப்பும் எரிச்சலும் இருக்கு. புரியுதுங்களா? அவர்களுக்கு இந்தியை தவிர மற்ற எல்லா மொழியும் அழிக்கணும்னு தான் ஆசை. ஆனா தமிழ்னு கேட்டா கூடுதலா வயிறெறியும். சரி, இது ஒரு உதாரணம். மகாராஷ்டிராவுக்கு நிதி தராங்க, தமிழ்நாட்டுக்கு தரல. ஆனா ஒரே ரீசன், நமக்கு எந்த ரீசனை சொல்லி தர மறுத்தாங்களோ அங்கேயே அதே தான், ஆனா அங்க மட்டும் தருவாங்க. ஓகேங்களா? அப்போ பழி வாங்கணுங்கிற எண்ணம் தமிழர்கள் மீது மட்டும்தான் இருக்கு. ஓகே, கீழடி என்ன பாரம்பரியமும் தொன்மையும், மண்பானையில பேரும் மண்பானையில மாடத்திங்கிற பேரு. அந்த காலத்துல எளிய மனிதர்கள் படிச்சிருக்கிறான், நகர வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறான். கிராமப்புற வாழ்க்கையில அந்த காலத்திலேயே நம்ம தமிழர்கள் நம்ம பாட்டன்கள் வந்து நகர வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறான், எழுத்தறிவு கொண்டவனா இருந்திருக்கிறான். எங்க தமிழர்களுடைய வரலாறு தொன்மை வெளியே வந்துருமோன்னு பதறிக்கிட்டு அதை தடுக்கின்ற எல்லா வேலையும் செஞ்சுட்டு கீழடி இவ்வளவு வரலாற்று தொன்மை உடையது என்பதை நாங்கள் எப்படி நம்புவது, இதற்கு என்ன சயின்டிபிக் ப்ரூஃப் இருக்குன்னு அமர்நாத் ராமகிருஷ்ணன் அறிக்கையை திருத்தி அனுப்புறதும் அதை மாத்தி அனுப்புறதும் அதை சந்தேகப்படுறதும் தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எங்க தமிழர்களுடைய கீழடி நாகரிகத்தை இந்த பார்ப்போற்றும் உலகம் கொண்டாடி தீத்துருமோ அப்படிங்கிறதுக்காண்டி உடனடியாக ராஜஸ்தான் கீழே சரஸ்வதி நதி போகுது, அதற்கு நிதி ஒதுக்கணும். பாரம்பரியம் என்றால் ராஜஸ்தான்லையும் ஆரிய வர்த்தத்திலையும் இந்தி பேசுகிற பகுதியிலும் சமஸ்கிருதம் புழங்குற இடத்துலையும் தான் இருக்கு. சரஸ்வதி நதி நாகரிகம், சரஸ்வதிங்கிற ஒரு நதி ஓடுது அப்படின்னு உடனே அதை கண்டுபிடிச்சிட்டாங்க. கீழடிக்கு இவ்வளவு பாரம்பரியம் இருக்குடா, கிமு 8ஆம் நூற்றாண்டுக்கு மேல இருக்குடா அப்படின்னா அதை எப்படியாவது குறைக்கணும், மட்டம் தட்டணும் அப்படின்னு யோசிச்சுட்டு ராஜஸ்தான் ஒன்று இருக்கு, இது இத்தனாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இருக்குன்னு உடனே சொல்லிட்டாங்க. ஏன் சார் கீழடிக்கு நாங்கள் இவ்வளவு அறிவியல் பூர்வமா வரலாற்று பூர்வமா தொல்லியல் ரீதியாக சான்றுகளுடன் தரவுகளுடன் நாங்கள் செயல்பட்டுக்கிட்டு நாங்கள் அதை நிறுவனம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோமே, எங்க அறிக்கையை தூக்கி அடிச்சுட்டு அமர்நாத் ராமகிருஷ்ணனை வந்து பாடா படுத்திட்டு அவர் சொல்றாரு, ஒருபோதும் நான் பொய்யை பதிவு செய்ய மாட்டேன், இந்த திருத்தி எழுத சொல்ற வேலையே கிடையாது, நான் ஒருபோதும் குற்றம் செய்ய மாட்டேன், உண்மைக்கு மாறா செயல்பட மாட்டேன் என்பதில் அவர் உறுதியாக இருக்கிறார். ஏன்னா அவர் தொல்லியல் துறை, அந்த என்னுடைய தொழிலுக்கு நான் உண்மையா இருக்கிறேன், இந்த இனத்துக்கு உண்மையா இருக்கிறேன், என்னுடைய நான் சார்ந்த என் தொழிலுக்கு உண்மையா இருக்கேன் இருக்கிறார். அப்பேற்பட்ட ஒரு நேர்மையான அதிகாரியை தூக்கி தூக்கி அடிச்சு பாடா படுத்தி இப்போ வரையும் தமிழனுடைய கீழடி தொன்மையை அங்கீகரிக்க மறுக்கிற நீங்க உடனடியாக வட இந்தியாவில் சரஸ்வதி நதின்னு போது அதுக்கு எவ்வளவு ஃபண்டு செலுத்தணும், அது ஒரு பாரம்பரியம் மிக்கது, ஆரிய வர்த்தம், சமஸ்கிருதம் தேவபாஷா அப்படின்னு சொல்றீங்களே, இப்ப புரியுதுங்களா? தமிழர்களுடைய தொன்மை வந்துவிடக்கூடாது என்பதில் தெளிவா இருக்கிறாங்கன்னு புரியுதா? நான் தொடக்கத்துல என்ன சொன்னேன்? பொதுவா நான் ஹிந்தி ஸ்டேட்ஸ், ஹிந்தி பேசாத மாநிலங்கள் மீது அவர்களுக்கு ஒரு கோபம் உண்டு, அந்த மக்களை இவங்க ஒன்றும் செய்ய மாட்டாங்கன்னு. ஆனா தமிழர்கள் மீது கூடுதலாக பழிவாங்கும் உணர்ச்சியும் இருக்குது. அதுக்கு ரெண்டே ரெண்டு உதாரணம், கீழடி.
கீழடியில் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறது. அடுத்தது வந்து மகாராஷ்டிராவில் இந்தி படிக்கலைனாலும் அவனுக்கு ஃபண்டு கொடுக்குறாங்க. நாம இந்தி படிக்கலைங்கிறத காரணம் வச்சு ஃபண்டை நிப்பாட்டுறாங்க. ஸோ இந்த இதை அம்பலப்படுத்தணும். மற்ற இந்திய மக்களுக்காகவும் தமிழ்நாடு குரல் கொடுக்கும், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கே. இடஒதுக்கீடு, வகுப்பு வாரி உரிமை, ஆண் பெண் சமத்துவம், சமூக நீதி, இது மாதிரி விஷயங்கள்ல இந்திய எதிர்ப்புன்னு பல்வேறு விஷயங்கள பிற மாநிலங்களுக்கு முன்னுதாரணமா தமிழ்நாடு இருக்கு. அது குரல் கொடுப்போம். அதை தாண்டி பிரத்யேகமாக தமிழ்நாட்டுக்கான நிதி பகிர்வில் எவ்வளவு பெரிய மோசடி. ஸ்டேட்டும் சென்ட்ரலும் சேர்ந்து ஒரு விஷயம் பண்ணுதுன்னா சென்ட்ரல்ல இருந்து நிதியே வர்றதில்ல. ஒரு கொலாபரேஷன்ல ஒரு திட்டம் வருதுன்னா அங்க பணம் வரணும்ல, டெல்லியில இருந்து தர்றது கிடையாது. தமிழ்நாட்டுக்காரன் அந்த திட்டத்தினால பிள்ளைங்க பாதிக்கப்பட்டக்கூடாதுக்காக நம்ம மாநில அரசு பணம் போட்டு பணம் போட்டு பணம் போட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்ப நமக்கு இங்க வரி அதிகரிக்கணும், வரி பகிர்வும் வர்றதில்லை. வரி பகிர்வுல 50 விழுக்காடு வேணும்னு நம்ம கேட்டிருக்கிறோம். ஆனா 41 விழுக்காடுன்னு பரிந்துரையில இருக்கு. ஆனா இவங்க கொடுக்கறது 33 விழுக்காடு கூட கிடையாது. எவ்வளவு அயோக்கியத்தனம், எவ்வளவு பாரபட்சம். தமிழன்னா இழிச்ச வாயன். தமிழன்கிற இந்த மாநிலத்தை பார்த்தாலே அவங்களுக்கு பத்திக்கிட்டு வருது. எங்களுக்கு வரி தர்றதில்லை, நிதி தர்றதில்லை, கல்வி படிக்கக்கூடாது. அப்புறம் அந்த RTI act படி அந்த எல்லா குழந்தைகளும் ஏழை குழந்தைகள் படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு திட்டம் இருக்கு. அந்த திட்டத்தின்படியும் பணத்தை நிப்பாட்டுறது. அப்ப தமிழ்நாட்டிற்கு மற்றும் ஒன்றிய அரசு தருகின்ற, ஒன்றிய அரசின் கீழ் செயல்படுகின்ற துறைகளில் கூட குழந்தைகளுக்கு படிக்கிற விஷயங்கள்ல நிதியை நிப்பாட்டி வைக்கிறாங்க. கேட்டா நீங்க இந்தியை ஏத்துக்கிறது இல்லை, மும்மொழியை ஏத்துக்கிறது இல்லை, புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கிறது இல்லை, நவோதயா பள்ளிகளை ஏத்துக்கிறது இல்லைன்னு எதையாவது ஒரு காரணம் காட்டி தமிழர்களை பழி வாங்குறாங்க. நாங்க அதை ஏத்துக்காதனால தானே முன்னேறி இருக்கிறோம், முன்னாடி இருக்கிறோம். ஆவோ பாவோன்னு இந்தி படிச்சவன்லாம் இங்க பாவம் இங்க வந்து பானிபூரி தானே வித்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த தோழர்களையும் தமிழ்நாடு தானே காப்பாத்திக்கிட்டு இருக்கு. நாங்க எதுக்கு உங்க சிஸ்டத்துக்குள்ள வரணும்? இதைத்தான் தமிழ்நாடு கேட்குது. ஸோ இதையெல்லாம் டெல்லியில் நாம் இந்தி பேசாத பிற மாநிலங்களுக்கும் எடுத்து சொல்லி, இங்க பாருங்க, தமிழ்நாடு மாடல் தான் பெரியார் காலத்திலிருந்து முற்போக்கானது. இன்க்ளூசிவ் குரோத்துங்கிற அனைவருக்குமான விஷயம், எல்லோரும் படிக்கணும். அந்த எல்லோருங்கிறதுல எல்லா சாதியினரும் வருவாங்க, எல்லா பாலினத்தவரும் வருவாங்க, ஏழைகளும் வருவாங்க, இல்லாதவர்கள் வருவாங்க, நடைபாதை வாசிகள் உட்பட வருவாங்க. அப்படியான ஒரு திட்டத்தை தமிழ்நாடு வந்து தொடர்ச்சியாக கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட தமிழ்நாட்டை தமிழர்களை இவங்க பழி வாங்குறாங்க. எங்களுக்கு ஸ்கீம்ஸ்க்கு பணம் தர்றது கிடையாது, எஜுகேஷனுக்கு பணம் தர்றது கிடையாது, பேரிடர் கால நிவாரண நிதிகளை தருவது கிடையாது. இது மாதிரியான கோரிக்கைகளை சொல்லி நாடாளுமன்றத்தில் இதை எதிரொலிக்க வைத்து அதிர வைத்து இந்தியா முழுவதும் இதை பேசுபொருளாக்கி டெல்லிங்கிற இந்த அமைப்பு, இந்த ஒன்றிய அரசு, இந்த பாஜக அரசு தமிழ்நாட்டை வஞ்சிக்குது. 11 ஆண்டுகளாக வஞ்சித்துக் கொண்டிருக்கிறது. GST மூலமாக, நிதி பகிர்வின் மூலமாக, வரி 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 நம்மகிட்ட வாங்கிட்டு திருப்பி தராததன் மூலமாக, நமக்கு தர வேண்டிய நிதிக்குழு பரிந்துரைகள் மூலமாக 50 விழுக்காடு கேட்டால் 33 விழுக்காடு கூட தராமல் இருக்கிறது. இந்த மாதிரியான மோசடிகளை, தமிழர்களுக்கு எதிரான, தமிழ் மொழிக்கு எதிரான மோசடிகளை நம்ம எடுத்துரைக்கணும். திருவள்ளுவர் சிலையை புகழ்கிறோம், திருக்குறளை வேற நாட்டில் போய் பேசுகிறோம்னு சொல்ல வேண்டியது. திருக்குறளுக்கு எந்த முக்கியத்துவம் தரது கிடையாது. தமிழ் மொழியை ஒதுக்குறது நிதி குறைவு, சமஸ்கிருதத்துக்கு 5 மடங்கு அதிகம். இது எல்லாவற்றையும் நாம் வந்து மக்களிடம், இளைஞர்களிடம், நியாயவான்களிடம் நாம் பேச போகிறோம். ஸோ இந்த நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் இது போன்ற கோரிக்கைகளை முன்வைத்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை எழுப்பணும். நாடாளுமன்றத்தில் இது போன்ற விஷயங்களை பண்ணணும்னு நம்ம இப்போ ஏதாவது நாடாளுமன்றம்னாலே பிரச்சனை பண்ணுறது கிடையாது. நாடாளுமன்றத்தில் இது பேசப்படணும். அதில் முக்கியமாக திருக்குறளை தேசிய நூலாக்கணும்னு ஒரு கோரிக்கையெல்லாம் வச்சிருக்கிறாங்க. இது வந்து ரொம்ப அடிப்படையான கோரிக்கையாக பார்க்குறேன். இந்தியாவில் தேசிய நூலாக ஒரு நூல் இருக்கணும்னா திருக்குறளை தவிர்த்து வேற நூல் கிடையாது. இல்லைன்னா இவங்க மகாபாரதம் இதுன்னு சொல்லுவாங்க, அது ஒரு மத நூலாயிரும். ஒரு மத நூலை நாம் இவர்கள் ஒரு தேசிய நூல் மாதிரி இந்தியாவின் அடையாளம் மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. பகவத்கீதை, மகாபாரதம், ஏன் திட்டங்களுக்கு பேர் வைக்கிறது கூட சமஸ்கிருத வடமொழி பேர்ல வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதை இங்கிலீஷில் மாற்றணும், இந்தியாவுக்கு பொதுமொழியான இங்கிலீஷில் மாற்றணும். இந்த மாதிரியான கோரிக்கைகளை பெரிய அளவில் திமுக எம்பிக்கள் வைக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையுடன் அறிவாலயத்தில் இன்னைக்கு ரிப்போர்ட் போயிருக்கு. இது இந்நேரம் உளவுத்துறை மூலமாக அங்கே போயிருக்கும். என்னென்னலாம் பண்ண போறாங்கன்னு இந்நேரம் ஐபி ரிப்போர்ட் போயிருக்காது, அதெல்லாம் போயிருக்கும். இதையெல்லாம் அவர்களை செய்ய வைக்க வேண்டிய பொறுப்பு ஏதோ திமுக அரசுக்கோ கட்சிக்கோ மட்டும் இல்லை, தமிழ்நாடுக்கு இருக்கிறது, தமிழர்களுக்கு இருக்கிறது. கட்சி, ஜாதி, மதம் இதையெல்லாம் கடந்து தமிழர்களாக பிறந்த ஒவ்வொருத்தருக்கும் இது இருக்கு. ஏன்னா இல்லைன்னா தமிழ் மொழியின் மீது, தமிழர்களின் மீது வேற வேற வடிவங்கள்ல திட்டங்கள் மூலமாக, சட்டங்கள் மூலமாக, நிதி பகிர்வின் மூலமாக, கவர்னர் மூலமாக, பிரதமர் மூலமாக, இவர்கள் கொண்டாடுகின்ற புது புது பண்டிகைகள் மூலமாக, வரி விதிப்பின் மூலமாக நம்ம தமிழ் மொழியை, தமிழர்களை, தமிழர் பொருளாதாரத்தை அழித்து கொண்டிருக்கிறார்கள். இதில் இருந்தெல்லாம் விடுபடணும்னா ஒரு மிகப்பெரிய போராட்டம். அது ஒரு சட்ட போராட்டம், நாடாளுமன்றத்தில் நடத்த வேண்டிய போராட்டம், நம்மை போன்ற ஊடகங்கள் மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டிய போராட்டம். இதையெல்லாம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத முதலமைச்சர் திமுக எம்பிக்களுக்கு சொல்லியிருக்காரு. டெல்லியில் ஒரு போர் பரணியை நம்ம பாட வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஜூலை 21 ஒரு நல்ல சம்பவம், ஒரு மாற்றத்திற்கான திருப்பு முனையாக அமையணும். இந்த கோரிக்கையில் எல்லாத்தையும் நம்ம எம்பிக்கள் எழுப்பணும். இது திமுக எம்பிக்கள் மட்டும் இல்லை, தமிழர்களை சார்ந்து எழுப்பலாம். தமிழ்நாட்டுக்கு ஆதரவாக மேற்கு வங்கத்தில் இருந்து மொய்த்ரா போன்ற வங்கத்து சிங்கங்கள் எம்பிக்கள் எழுப்பலாம். பஞ்சாப்ல இருந்து நமக்கு யாராவது ஆதரவாளர்கள் வரலாம். ஏன்னா அது எல்லாருக்குமான குரல் தானே. அதெல்லாம் வந்துச்சுன்னா ரொம்ப மகிழ்ச்சியாகவும் நிறைவோடும் ஒரு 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 களத்தில் நாங்கள் ஒன்றா நிற்கிறோம் அப்படிங்கிற விஷயம் வந்து நமக்கு வந்து சேரும். இதை நான் ஒரு காணொலியாக போடுவதற்கு காரணம், இதை பார்த்துக்கிட்டு இருக்க தமிழர்களாகிய நீங்கள் இவ்வளவு பிரச்சனை தமிழ்நாட்டில் நடக்குது, இதற்கு டெல்லி காரணம், பாஜக அரசு காரணம், என்ன எவ்வளவு கொடுமைகள், எவ்வளவு நிதி சுமையை நம்ம வந்து சுமத்திக்கிட்டே இருக்கிறாங்க இப்படிங்கிற இந்த வரலாறை, இந்த உண்மையை நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. நம்ம உறவினர்கள் மற்றும் நண்பர்கள், சக தமிழர்களிடமும் தெரியப்படுத்துங்க. இது உண்மையில் அது தெரியப்படுத்தி விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டியது நம்ம எல்லாருடைய கடமையும் கூட.
இது போன்ற அரசியல், சமூகம், ஜனநாயகம், சினிமா, பொருளாதாரம் போன்ற பல்வேறு துறைகளில் விழிப்புணர்வு காணொலிகளை நீங்கள் பார்க்கணுன்னா ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.